எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடன் இருக்கணும். வாங்க, நாம சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம எழுந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் கற்பனை காவியம். காலையில ஒரு 9 மணிக்கு தன்னோட வீட்டுல ரெடி ஆயிட்டு இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் மதி நைட்டு ஃபுல்லா எல்லா பக்கத்துலயும் ரவுண்ட்ஸ் போனதுனால காலையில எந்திரிச்சு தன்னோட வீட்டுல ரெடி ஆயிட்டு பர்மிஷன்ல கிளம்பிட்டு இருக்கிறாங்க. பசங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு போக, ஹஸ்பண்டும் ஆபீஸ்க்கு கிளம்ப, கடைசியா யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு என்னோட கேப்பு வேணுங்கிற பொருளை எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கதவை சாத்தலாம்னு சொல்லி சாத்திட்டு இருக்கும் பொழுது ஒரு ஃபோன் கால் வருது. போனை பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஃபோன் பண்ணாத ஒரு ஆள் அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. வேக வேகமா கதவை லாக் பண்ணிட்டு ஃபோன் ஆன் பண்ணி சார் குட் மார்னிங் சார் அப்படின்னு மரியாதையா கேட்க, ஆப்போசிட்ல இப்பதான் ரீசெண்டா ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி ரிட்டையர் ஆன IAS Kesavan பேசுறாரு. அதே ஏரியால இன்ஸ்பெக்டர் மதி ஒர்க் பண்ணக்கூடிய அதே ஏரியால IAS இருந்தவர் இன்னைக்கு அவங்களுக்கு கால் பண்றது பெரிய ஆச்சரியம். முன்னாடி ஏதாவது ஒர்க்குக்கு போகும் பொழுதும் இல்ல ஏதாவது ஒர்க் சொல்லணும் அப்படின்னா கூட இன்ஸ்பெக்டர் மதிக்கு அபிஷியலா தான் கால் பண்ணுவாரே தவிர பர்சனல் இதனாலே கால் பண்ணது கிடையாது. தன்னோட சர்வீஸ்ல யாருக்கிட்டையும் அதிகமா பேசாம தனக்குள்ள நிறைய விஷயங்களை வச்சுக்கிட்டு சீக்கிரட்டா ஹேண்டில் பண்றதுல கேசவன் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர். அவரு கால் பண்ண உடனே மதி ஆச்சரியப்படல, எந்த விதமான தப்பும் கிடையாது. போனை எடுத்த உடனே சல்யூட் பண்ணிட்டு பேச ஆரம்பிக்க ஆப்போசிட்ல கேசவன் பேசுறாரு. குட் மார்னிங் மதி, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், நீங்க வர முடியுமா அப்படின்னு கேட்க, சார் வரேன் சார், வீட்டுக்கு தானே? இல்ல இல்ல வீட்டுக்கு இல்ல, நான் உங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்றேன், அங்க வந்துருங்க, கொஞ்சம் பர்சனல், வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம், நீங்க இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாம வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. அனுப்பின லொகேஷனை பார்க்க மதியோட வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 35 நிமிஷம் டிராவல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த இடத்துக்கு போலான்னு சொல்லிட்டு தன்னோட வண்டி எடுக்க ஜீப் வந்து நிக்கிறத பார்த்துட்டு, இல்லப்பா நீங்க அங்க ஸ்டேஷனுக்கு போங்க, நான் என் பர்சனல் வண்டியில ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன், அப்புறம் இன்ஸ்பெக்டர் எங்கன்னு கேட்டாங்கன்னா அஃபிஷியல் ஒர்க்கா கொஞ்சம் வெளில போயிருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வண்டி எடுத்துக்கிட்டு அங்க போறாங்க. 40 நிமிஷம் டிராவலுக்கு அப்புறமா அங்க போய் ரீச் ஆகி அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள அப்படி ஒரு அமைதி. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று கதவுக்கு முன்னாடி நின்று கதவை 2 தட்டு தட்ட ஓபன் பண்ணிருக்கக்கூடிய டோருக்கு வழியா எட்டி பாக்குறாங்க. ஹால்ல ஒரு ஜென்ஸ் ஒரு லேடி பக்கத்துல பக்கத்துல உட்காந்துட்டு இருக்க, ஜென்ஸ் தலையில கை வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு, லேடி கண்ணெல்லாம் கண்ணீரோட உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துல இன்னொரு லேடி நின்னுகிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜென்ஸ் ஒருத்தர் உட்காந்து எங்கேயோ விரைச்சு பார்த்துட்டு இருக்க, அவருக்கும் கேசவனுக்கும் ஒரே வயசு மாதிரி இருக்கு. அவருக்கு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய கேசவன் வேகமா எந்திரிச்சு இன்ஸ்பெக்டர் மதியை பார்த்து, மதி வாங்க அப்படின்னு சொல்ல அங்க இருக்கிற எல்லாரும் இன்ஸ்பெக்டர் மதியை பாக்குறாங்க. மதி உள்ள வந்து ஒரு சல்யூட்டை போட்டுட்டு அங்க இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சுட்டு கேசவனை ஒரு கேள்விக்குறியோட பாக்குறாங்க. மதி கொஞ்சம் தனியா வாங்க அப்படின்னு அவர் சொல்ல மதியும் தனியா போறாங்க.
சார் சொல்லுங்க சார், என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, இவர் உனக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. பேரு கமலக்கண்ணன், ஒரு பிஸ்னஸ் பெரிய அளவில் வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவருடைய மருமகன் தான் அங்கே உட்காந்துருக்காரு, விஜயராகவன். கூட இருக்கக்கூடியது அவங்களோட பொண்ணு பூர்ணிமா. அவங்க ரெண்டு பேருமே கமலக்கண்ணனோட பிஸ்னஸ்ல பாதி எடுத்து அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. விஜயராகவனுக்கு பெருசா ஃபேமிலின்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. பூர்ணிமா விஜயராகவன் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பொண்ணு, அவ பேரு லாவண்யா. 12 இயர்ஸ். அவ மிஸ் ஆயிட்டா. சார் என்ன சொல்றீங்க? ஆமாம்மா, 12 வயசு பொண்ணு நேற்று டென்னிஸ் போர்ட் போறேன்ட்டு போயிருந்திருக்கா. டிரைவர் கொண்டு விட்டு இருந்திருக்காரு. முடிச்சுட்டு வெளியில வரும்பொழுது டிரைவர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்திருக்காரு. பட் அந்த பொண்ணு திரும்பி வரவே இல்லை. அதுதான் எப்படின்னு எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சார் டென்னிஸ் போட்டு போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அங்கிருந்து எப்படி சார் வெளியில விட்டுருந்துருப்பாங்க? எஸ், அது ரொம்ப சேஃபான இடம். அப்படி இருக்கும் பொழுதும் மிஸ் ஆயிடுச்சு சார். அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ். மதி, நீ என்னம்மா, நான் ஐஏஎஸ். இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே கிட்டத்தட்ட 1 வீக் ஆக போகுது அந்த பொண்ணு காணாம போய். இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த டென்னிஸ் போர்டு யார் வந்து கூட்டு போனாங்க, வந்தாங்க, எல்லாமே கேட்டு அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே நான் தரவோ செக் பண்ணிட்டேன். ஒரு டீட்டெயில் கூட கிடைக்கல. உனக்கு வேணா அந்த ஃபுட்டேஜில் வச்சிருக்க காட்டட்டுமா? சார் நான் அப்புறமா கலெக்ட் பண்ணிக்கிறேன். சார் அப்புறம் எப்படி மிஸ் ஆயிருப்பாங்க? அதுக்கு தான் உன்னை நான் கூப்பிட்டேன். இந்த விஷயம் வெளியில் தெரியக்கூடாது. பூர்ணிமா விஜயராகவன், அது மட்டும் இல்லை என் ஃப்ரெண்டு கமலக்கண்ணன் இந்த சொசைட்டியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அவங்களோட குழந்தை காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறது it's big loss. So நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயத்தை வெளியில் காமிச்சிக்காம ஹேண்டில் பண்ணணும். இதை அன்அஃபிஷியலாக பண்ணுறதுக்கு கரெக்டான ஆள் நீ தான். அதனால தான் நான் உன்னை கூப்பிட்டு கொடுத்தேன். அது மட்டும் இல்லை, நான் வேற ஒரு ஐபிஎஸ்ஸை ரெக்கமெண்ட் பண்ணினேன். அவரை கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும்னு நான் நினச்சேன். பட் பூர்ணிமா தான் ஒரே ஸ்ட்ரிக்டாக பொண்ணு விஷயமா இருக்கனால உன்னை தான் கன்சல்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நீ எவ்வளோ சீக்கிரமாக இதை முடிக்க முடியுமோ அவ்வளோ முடிச்சிரு. இல்லை உனக்கு ஏதாவது ப்ரெஷர் இருந்தால் சொல்லு, நான் ரெக்கமெண்ட் பண்ண இன்ஸ்பெக்டரை இதை பார்க்க வைக்கிறேன். நீ என்ன பிஸியாக இருக்கியா? இல்லை சார், இல்லை பொண்ணு விஷயம்னு சொல்கிறீங்க, அதுவும் இல்லாமல் நீங்களும் பூர்ணிமாலாம் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டீங்க. ஸோ நான் இதை பார்க்குறேன் சார். பட்டு கொஞ்சம் எனக்கு டவுட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா சார்? ஓகேம்மா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா பக்கத்தில் போய் நிற்கிறாங்க இன்ஸ்பெக்டர் மதி. பூர்ணிமா அழுதுட்டு இருக்க பக்கத்தில் சமாதானம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய அவங்க அம்மா நிற்க, அவங்கள பார்த்து லைட்டாக ஒரு மாதிரி சிரிச்சுட்டு, அதாவது நல்ல சிரிப்பு இல்லாமல் ஒரு வருத்தமான சிரிப்பு இல்லாமல் அவங்கள பார்த்து பண்ணிட்டு பக்கத்தில் போய் பூர்ணிமாட்ட உட்கார்றாங்க. பூர்ணிமா உடனே, இன்ஸ்பெக்டர் என் பொண்ணு எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க, இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அவள் ரொம்ப சேஃபாக இருப்பான்னு தான் நாங்கள் அசால்ட்டாக அவளை விட்டுட்டோமோன்னு தோணுது.
அந்த டென்னிஸ் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து வீட்டுக்கு ஒரு நாள் கூட இப்படி மிஸ் ஆனதே இல்லை. ஏன்னா டிரைவர் கரெக்டாக போய் நின்றுவார். அன்னைக்கும் அப்படிதான் நின்னாரு. அவள் முன்னாடி கிளம்பி இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பட் அவள் எங்கே போனா என்ன ஆனான்னு சுத்தமாக ஒன்றுமே எனக்கு தெரியல. எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க. சரிம்மா, நான் கண்டுபிடிச்சிடுறேன். பட் நான் கேட்குற கேள்விகளுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு விஜயராகவனையும் பார்க்க அவர் சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு. இன்ஸ்பெக்டர் மதி, நான் கேட்குற கேள்விகளில் சூட்சமம் வலி எது இருந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு நீங்கள் பதில் சொல்லணும். சரி கேளுங்க. பொண்ணு 12 வயசு, பெரிய மனுஷி ஆயிட்டா, 11 வயசுலேயே ஆயிட்டா, இப்போதான் ஒரு வருஷம் ஆக போகுது. பொண்ணு மேலே உங்களுக்கு ஏதாவது? இல்லை இல்லை, நல்லா படிக்கிற பொண்ணு, அவ உண்டா வேலை உண்டுன்னு இருப்பா. ஈவன் மொபைல் ஃபோன் கூட கொஞ்சம் லிமிட்டாக தான் யூஸ் பண்ணுவா. எங்களுக்கு பொண்ணு மேலே எந்த விதமான சந்தேகமும் இப்போ வரைக்கும் வந்தது கிடையாது, இனி வரவும் வராது. விஜயராகவன் உடனே, பொண்ணு மேலே எந்த சந்தேகமும் கிடையாது, பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் மேலே எந்த சந்தேகமும் கிடையாது, அவள் டென்னிஸ்க்கு போகிற இடம், டியூஷன் போகிற இடம், எந்த இடத்துல எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. இவங்க தான் சந்தேகப்பட்டு கேட்கணும் அப்படின்னா ஐடியா எதுவுமே இல்லை. எப்படி மிஸ் ஆயிருப்பான்னு கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க முடியல. சொன்ன மூஞ்சியில எந்த விதமான உணர்வும் கிடையாது. இன்ஸ்பெக்டர் மாதிரி அதை உத்து பார்த்துட்டு, சரி அன்னைக்கு என்னதான் நடந்துச்சுன்னு நீங்க சொல்ல முடியுமா? காலையில எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா, அன்னைக்கு சாட்டர்டே அப்படிங்கிறதுனால ஹாஃப் டே தான் ஸ்கூலு. சாட்டர்டேங்கிறதுனால ஹாஃப் டே ஸ்கூலை முடிச்சுட்டு அவள் வீட்டுக்கு வந்தா. வந்த உடனே லஞ்ச் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு எப்போவுமே டென்னிஸ்க்கு 6 o'clock ஆட்ட போவா. பட் சாட்டர்டே மட்டும் 4 o'clock போயிடுவா. 4 o'clock to 7 o'clock. 4 o'clock போகும் பொழுது டிரைவர் கூட போயிருக்கா. டிரைவர் தான் அங்கே இறக்கி விட்டுருக்காரு. உள்ளே போயிருக்கா. உள்ளே போனதுக்கான ஃபுட்டேஜ் சிசிடிவியில் நல்லாவே இருக்கு. பட் ஆனால் வெளியில் வர்றதுக்கான ஃபுட்டேஜ் எதுவுமே இல்லை. டிரைவர் 7 மணிக்கு பாப்பா பிக்கப் பண்ணணும்னா இங்கிருந்து போய் 6:45க்கே நின்றுவார். வழக்கமாக வரக்கூடிய எல்லா ரூட்லேயுமே நின்றுட்டாரு. வழக்கமாக வர ரூட்டில் நின்று 10 நிமிஷம் பார்த்துட்டு வரல அப்படிங்கிறதுனால மறுபடியும் வேற ஒரு ரூட்டை மாற்றிட்டு போய் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு அவள் வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால மறுபடியுமே வேற 2 மணி நேரத்தில் கேட்டு பார்த்துட்டு உள்ளே போயிருக்காரு. உள்ளே போய் கேட்டதுக்கு அவன் மூவ் ஆயிட்டான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல நாங்கள் எல்லாரும் கிளம்பி போய் ஃபுல்லாக தரோவாக செக் பண்ணி பார்த்துட்டோம். எந்த விதமான க்ளூவும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கேசவன் அங்கிளுக்கு தெரியாத ஒரு விஷயமே இல்லை. அவர் மாதிரி ஒரு பிரில்லியன்ட் எங்களுக்கு கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் அவங்கள ஃபுல்லாக போய் பார்த்தோம், கேட்டோம். அவர்னால எதுவுமே பண்ண முடியல. ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்கள் பொண்ணை எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க. சரி, உங்கள் பொண்ணோட ரூமை நான் ஒரு வாட்டி செக் பண்ணணும். ஆனால் இப்போ வேண்டாம், எனக்கு என்னோட போலீஸ் ஸ்டேஷனில் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது. நான் இன்னைக்கு ஈவினிங் அந்த மாதிரி வந்து செக் பண்ணுறேன். நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன் அப்படிங்கிறதுனால நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். நான் நிச்சயமாக என்னன்னு பார்த்து இந்த கேஸை சீக்கிரமாக முடிக்க பார்ப்பேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல எந்திரிச்சு அவங்க கிட்ட சொல்லிட்டு இந்த பக்கம் கேசவன் பக்கம் திரும்பி அதே விஷயத்த சொல்கிறாங்க.
மதி, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, அதனாலதான் இந்த கேஸ் உங்ககிட்ட கொடுத்தேன். சீக்கிரமா முடிச்சிரு சரியா? உன்னால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முடிக்கணும் சரியா? ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அங்கிருந்து கிளம்புறாங்க. போற வழியெல்லாம் ஞாபகம் லாவண்யா மேலதான் இருக்கு. வண்டி விட்டு இறங்கி ஸ்டேஷனுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அன்னைக்கான வேலையை அரை மணி நேரத்துல அப்படி இப்படின்னு பார்த்துட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா டாக்குமெண்ட்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் லாவண்யா நினைப்புக்கு வராங்க இன்ஸ்பெக்டர் மதி. எப்படி டென்னிஸ் பிராக்டிஸ்க்கு போன பொண்ணு, அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறதுலையே one of the most important tennis court அது. அங்கிருந்து உள்ள போயிருக்கிறாங்க. வெளியில வரும் பொழுது ஆளை காணோம். ஸோ மேபி அந்த பொண்ணே யாருக்கும் தெரியாம வெளியில போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல அந்த பொண்ணு வெளியில கொண்டு வர்றதுக்காக அந்த ஏரியாவை பத்தி கம்ப்ளீட்டா தெரிஞ்ச ஆள் யாரோ ஒருத்திங்க தான் இதெல்லாம் பண்ணிருக்கணும். ஆனா இதெல்லாம் பண்றதுக்கான காரணம் என்னவாதான் இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கிற அதே நேரத்துல டக்குன்னு ஒரு ஞாபகம் வருது. கான்ஸ்டபிள் அப்படின்னு கூப்பிட அங்க உட்காந்துருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் வேகமா எழுந்துச்சு வராரு. மேம் சொல்லுங்க மேம். ஒன்னும் இல்ல, ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி, அதாவது இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனு, அப்புறம் அந்த டென்னிஸ் கோர்ட் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, ஆர்கே. ஆமாம் மேம், அந்த ஆர்கே டென்னிஸ் கோர்ட், இதுக்கெல்லாம் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேஷனுக்கும் கால் பண்ணி கேர்ள் ஏதாவது வந்த மாதிரி இல்லை ஏதாவது கேஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் கேட்க முடியுமா? இன்ஸ்பெக்டர் மதி அந்த கேள்விக்கான அர்த்தம் என்னன்னு தெரியாமே கான்ஸ்டபிள் கிட்ட சொல்ல கான்ஸ்டபிளும் வேக வேகமா ஃபோன் பண்றாரு. எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணிட்டு ஒரு 2 மணிக்காட்டம் வந்தவர், மேம் தரோவா எல்லா ஸ்டேஷனுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஆனா யாரும் அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க மேடம், வந்தா சொல்றேன்னு சொல்றாங்க. அப்படியே மிஸ்ஸிங் கேஸ்னாலும் 30-35 வயசுல தான் டெட் பாடி கிடைச்சிச்சுன்னு சொல்றாங்க மேம். ஓகே ஓகே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மதி வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் ஒரு வேளை டென்னிஸ் கோர்ட்டுக்கு போய் செக் பண்ணி ஃபுட்டேஜை வாங்கலாமான்னு ஒரு யோசனையில கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்புன inspector Mathi RK tennis court அந்த கோச்சிங் நடக்கக்கூடிய இடத்துக்கு தன்னோட ஜீப்ல போய் இறங்குறாங்க. இறங்கி உள்ள போறாங்க. அங்க முன்னாடி அங்க இருக்கிற இடத்துல விசாரிச்சுட்டு உள்ள போய் மெயினானவன்ட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹலோ மேம், சொல்லுங்க மேம். என்னோட பேர் இன்ஸ்பெக்டர் மதி. சொல்லுங்க மேம், உங்களோட டென்னிஸ் கோச்சிங் சென்டர்ல லாவண்யான்னு ஒரு பொண்ணு வராங்க இல்லையா? லாவண்யா ஃபாதர் நேம் சொல்லுங்க. லாவண்யா விஜயராகவன். எஸ் மேம், ஒரு 1 வீக்கு முன்னாடி ஷீ மிஸ்ஸிங்னு வந்துட்டு போனாங்க. எஸ், உங்களோட டென்னிஸ் கோர்ட்டோட ப்ரொசீஜர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா மேம்? ப்ரொசீஜர்னு எதுவுமே இல்லை, இது காமன் டென்னிஸ். அவங்க வருவாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, போவாங்க. இண்டிவிஜுவல் கோச் நாங்கள் கொடுத்தாலும் கொடுப்போம், இல்லை வெளியிலேருந்து கூட வந்து பண்ணுவாங்க. இதில் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. நாங்கள் கொடுக்கும்பொழுதே சொல்லிடுவோம் இது கம்ப்ளீட்லி உங்களோட செக்யூர் தான் அப்படின்னு. அதையும் மீறி வேணும்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்துக்கலான்னு சொன்னோம், அவங்க பார்த்துட்டு தான் போனாங்க. ஸோ இதுக்கு எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆமாம் மேம், இது ஓப்பன் தான். நீங்கள் கோச் நாங்கள் கொடுக்க மாட்டோம், நீங்கள் வெளியிலேருந்து கொண்டு வந்துக்கலாங்கிறதுனால யார் எப்போ வேணாலும் வருவாங்க. இப்போ லாவண்யாவை கோச் பண்ணது எங்கள் கோச் ஒருத்தர் தான், அவர் தான் கோச் பண்ணாரு. அவர் பேர் கூட பிரபாகரன், பிரபாகரன் தான் கோச் பண்ணாரு. அவர் பார்க்க முடியுமா?
மேம், அவர் இன்னைக்கு ஈவினிங் 7 o'clock பேட்சில் தான் வருவார். அவர் வீட்டு ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்கு மேம், பட் அவரை சந்தேகப்பட்டு ப்ளீஸ் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்ல ஒரு டாக்குமெண்ட்லேருந்து பிரபாகரன் நம்பர் எடுத்து கொடுக்குறாங்க. பிரபாகரன்ட்ட விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே மறுபடியும் இன்னும் பல கேள்விகளை கேட்கறதுக்காக இன்ஸ்பெக்டர் மதி முன்னாடி வரும் பொழுது கரெக்டா அவங்களோட மொபைல் ஃபோன் அடிக்க ஆரம்பிக்குது. ஃபோன் அடுத்த நிமிஷம் எடுத்து பார்க்க அதுல கான்ஸ்டபிளோட நம்பர் வருது. ஃபோன் அட்டன் பண்ணி, சொல்லுங்க என்னாச்சு? மேம், இப்பதான் எல்லூர் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. என்னமா? ஒரு பொண்ணோட டெட் பாடி நேத்திக்கு மதியம் கிடைச்சிருக்காமா மேடம். What? ஆமா மேடம். என்ன டீட்டெயில் சொன்னாங்கன்னு சொல்லுங்க. மேம், ஒரு 12-13 வயசு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு பிங்க் கலர்ல டாப் போட்டு இருந்துச்சாமா மேடம். அந்த பொண்ணோட டெட் பாடி அவங்க ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கால்வாயில இருந்து எடுத்துன்னு சொல்லி சொல்றாங்க மேடம். அந்த பொண்ணோட டெட் பாடி எடுத்துக்கொண்டு ஜிஹெச்ல வச்சிருந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் செக் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். பொண்ணோட ஃபேஸ் ஃபுல்லா சதஞ்சிருக்குது. அந்த சாக்கடைக்குள்ள இருந்ததுனால என்னன்னு தெரியல மேடம், அரிச்சு போச்சுன்னு சொல்றாங்க. அரிச்சு போச்சா? அரை நாள்லயேவா மேம்? அது என்ன ஏது டீட்டெயில்ங்கிறத போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்தாலும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க மேம். எந்த ஸ்டேஷன் சொன்னீங்க? எல்லூர் மேடம். எல்லூர் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டாங்க. ஓகே, வெயிட் பண்ணுங்க, நான் எல்லூர் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்காமயே வேக வேகமா இன்ஸ்பெக்டர் மதி பிரபாகரனோட நம்பரை மட்டும் எடுத்து தன்னோட பாக்கெட்ல வச்சுக்கிட்டு கிளம்புறாங்க. 12 வயசு மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு பெண் எல்லூர் ஸ்டேஷனுக்கு சொந்தமான இடத்துல டெட் பாடியை கிடக்குறாங்க அப்படிங்கும் பொழுது மேபி அது லாவண்யாவா தான் இருக்குமோங்கிற சந்தேகம் இன்ஸ்பெக்டர் மதிக்கு வந்துருச்சு. அதனால தன்னோட ஜீப் எடுத்துக்கிட்டு எல்லூர் ஸ்டேஷனை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க இன்ஸ்பெக்டர் மதி.